அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது தமிழ்நாட்டுடைய ஹாட் டாபிக்கே என்ன அப்படின்னா, அதிமுகல இருந்து விலகி செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தாவேக்காவோட இணைந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது அனைத்து தரப்பு மக்களாலையும் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சவுக்கு மீடியா வலைஒலியில செங்கோட்டையனுடைய வயசுக்கு அவர் தாவேக்கால இணைந்தது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னும், அவர் மட்டும் அரசியலிருந்து முழுமையாக ரிட்டையர் ஆயிருந்தாருன்னா நிச்சயமாக ஒரு பெரிய மரியாதையோட போயிருப்பாரு. ஒரு எழுபத்தைந்து வயது நபர் விஜய்க்கு ஆதரவாக தலைவர் விஜய்னு சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு மேடையில போயிட்டு விஜய் வாழ்க, இனிமே விஜயோட பேச்சு பிளாஸ்டாக இருக்கும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் மாதிரி பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா அவரு இவ்வளவு நாளா அரசியல் இருந்ததற்கு ஒரு மரியாதையே இல்லாம போயிடும் அப்படின்னு செங்கோட்டையன் குறித்து சவுக்கு சங்கர் பேசிய எல்லா விஷயங்கள் குறித்தும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சவுக்கு சங்கருக்கு இருக்க அரசியல் கூட உண்மையிலேயே சவுக்கு சங்கருக்கு இருக்க அரசியல் அறிவு கூட விஜய்க்கும் விஜய் கட்சியில இருக்கிறவங்களுக்கும் கிடையாது அப்படின்னும், குறிப்பாக ஐயா செங்கோட்டையன் அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை நாங்களாம் வச்சுட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது அவர் விஜயோட இணைந்தது அப்படின்றது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் அவர் இவ்வளோ ஆண்டாக சேர்த்த நல்ல பேருக்கும் ஒரு பெரிய பாதகமாக தான் போக போகுது அப்படின்றத சீமானு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பேசியதற்கு ஆதரவாகவே பேசியிருக்காரு. சவுக்கு சங்கருக்கும் சீமானுக்கும் எவ்வளோ மோதல்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் நண்பராக இருந்து மீண்டும் எதிரியாக மாறி மீண்டும் சீமானோட தஞ்சம் புகுந்து இறுதியாக சீமானியை விமர்சிக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு பெரிய அகைன்ஸ்டாகவே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சவுக்கு சங்கர்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அப்படின்றதான் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி போன்ற நபர்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கு. யாருமே உதவாத போது சீமானிடம் தஞ்சம் புகுந்துட்டு கடைசியில் சீமானியை பழிச்சு பேசக்கூடிய ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர் அப்படின்னும், இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டா நான் சீமான் அவர்கள் வாழ்க அப்படின்னா அவருடைய வலைவலிலேயே வீடியோ போடுவாரு அப்படின்றத சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாகவும் தெரிவிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கர் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து சீமான் சொல்லியிருக்கிறதா ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது பேசும் பொருளாக மாறி இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய கருத்துக்கு இந்த மாதிரி சீமான் சாதகமாக பேசுறது சவுக்கு சங்கருக்கு ஒரு பெரிய ஆதாயமாக மாறிடும் அப்படின்னு கருத்து வைக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சி நபர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.